Hey hi friends, second trip start ஆகுது. திருச்சியில வந்து நான் ஜல்லிக்கட்டு பார்க்க போறேன். company க்கு வந்தாச்சு, நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். மச்சான் கிளம்பிட்டியா? ஆவாரங்காடு ஜல்லிக்கட்டு. ஹாய் சத்யா. இங்க டிமார்ட் வந்திருக்கோம், மகேந்திரா சிட்டி டிமார்ட். பண்ணுதான் கண்ணுல தண்ணி. இங்க வந்து லஞ்ச் பிரேக் எடுத்துட்டு சப்பாத்தி சப்பாத்தி நவீனா முட்டை என்ன உலகங்க இளநீ ஸ்ரீரங்கம் தான். Hey hi friends, welcome to Grace Entertainment. ஆக்சுவலாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட செகண்ட் ட்ரிப் ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட என் ஃப்ரெண்ட் நவீன் அப்புறம் அவங்க company ஸ்டாஃப்ஸ் அவங்க கூட சேர்ந்து நான் வந்து ரெண்டு இடத்துக்கு போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி. திருச்சியில வந்து நான் ஜல்லிக்கட்டு பார்க்க போகிறேன் ஃபார் the first time. ரெண்டாவது வந்து அங்கேருந்து அப்படியே கொடைக்கானல். இது ஒரு வந்து இது ஒரு office trip மாதிரி தான், ஆனால் ஃபுல்லாக ஃபன்னு தான், ஒர்க்ல எதுவும் கிடையாது. இது எங்களுடைய ட்ரிப்பு. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். இன்னைக்கு டே ஒன். நான் இப்போ எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி நவீன் வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் எல்லாருமே கிளம்புறோம். இன்னைக்கு ஈவினிங் திருச்சி போயிட்டு நாளைக்கு ஜல்லிக்கட்டு பார்த்துட்டு நாளான்னைக்கு அங்கேருந்து கொடைக்கானல் போயிட்டு ஒரே ஃபன்னு தான் அடுத்த நாலு நாள். So stay tuned. இப்போ நான் ரேபிடோ பிடிச்சி I'm going to Naveen house. நம்ம ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வளரும் பேசாமல் let's get into today video. Rapido book பண்ணியாச்சு. My trip going to start now. company க்கு வந்தாச்சு, நவீன் company க்கு. ரேபிடோவில் வந்த காரணத்தால் முடியெல்லாம் கலைந்து இருக்கிறது. இப்போ இங்கேருந்து மணி இப்போ நைன் தேர்ட்டி ஆகுது. ஸோ டென் டென் தேர்ட்டி கிளம்புவோம் இங்கேருந்து. ஸோ அப்படியே will continue. Company யாரெல்லாம் வந்துருக்காங்க பார்க்கலாம். எங்களுடைய ஸ்டாஃப்ஸுங்க. company வந்தாச்சு. இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு, அதான் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கேன். அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு ten o'clock ten thirty கிளம்பிடுவோம். Okay, see you in the wonderful trip. First வாட்டியா நான் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் வாட்டியா ஜல்லிக்கட்டு நேரில் பார்க்க போகிறேன். டிவியில தான் பார்த்துருக்கேன். அது ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்போர்ட்டு. நம்ம தமிழரோட கலாச்சாரம் சொல்ற ஒரு செம்மையான ஒரு ஸ்போர்ட்டு. அது செம்ம டிவியில பார்க்கும்போது அவ்வளோ அக்ரெசிவா இருக்கும். நேரில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன். உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணி காமிக்கிறேன். நான் நேரில் பார்க்க போறேன். Very very excited. Ten தேர்ட்டிக்கு வரேன். ஆகஜி அப்படியே ஒரு ஆய் சொல்லு விழாவுக்கு. நாங்களாம் கிளம்பிட்டோம். தலைவர் தான் கொஞ்சம்
இப்ப நான் கொடைக்கானல் போக போறோம்.
கொடைக்கானல். டேய் புகழ வரானா? எங்கள் ரவி அண்ணா ஒரு ஆய் சொல்லுங்க. நான் ரவி அண்ணா உங்களாவுக்கு. மச்சான் என்ன மச்சான் கிளம்பிட்டியா? ஃபர்ஸ்ட் டைமா ஃபர்ஸ்ட் டைமா கூட்டு போற மாதிரி எப்படா இது? நம்ம ஒர்க்கர்ஸ்லாம் கொஞ்சம் முடிஞ்சுச்சா கீழே வேலை இல்லை, அதனால பிரச்சனை இல்லை.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துட்டாங்க.
அதை நான் உனக்கு டெடிகேஷன் கொடுத்துட்டேன். வேணா நீ வீடியோ பார்த்தியா இல்லையா? நன்றி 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 சொல்லியாச்சு.
வர வர வர.
டேய் புகழே சரி, எங்க போறோம் இப்ப? நம்ம எங்க போறோம்?
ஜல்லிக்கட்டுக்கு கொடைக்கானலும் போறோம்.
ஜல்லிக்கட்டு எங்க நடக்குது? கரெக்டா சொல்லு.
கலிங்கப்பட்டி.
கள்ளிப்பட்டி இல்ல, அந்த ஜல்லிக்கட்டு பேர் என்ன? ஃபேமஸான ஜல்லிக்கட்டு ஆச்சு அது.
கலிங்கப்பட்டி.
ஏய், கள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு பேர் அதுக்கு? ஆ, ஆவரங்காடு.
இடத்து பேரு, ஊர் வந்து
ஃபேமஸ்னா ஆவரங்காடு தானே சொல்லுவாங்க. கலிங்கப்பட்டா இப்ப அலங்காநல்லூர்னா அந்த மாதிரி தானே?
கூலிங் கிளாஸ்லாம் போனோம்.
நான் தான் ஆவாரங்காடு ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டுக்கு போறோம்.
எல்லாம் கிளம்பியாச்சா?
ஆ, பாய் பாய்.
ஏமா, நீ உள்ள போ. பை பை, நீ உள்ள போ, பேக்ல போ.
பின்னாடி வா. இந்த side.
Hi Sathya, what a pleasant surprise. Hi சொல்லுங்க. ஆ, அந்த உண்மையான சிரிப்பு தான் எதிர்பார்க்க. கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல், கொஞ்சம் லைட்டா, ஒரு ஒரு லைட்டா. டேய், vlogging எவ்வளவு முக்கியம் டேய். அடா, அப்ப இதெல்லாம் மெமரிஸை கேப்சர் பண்ணேன்டா. சரி, இப்போ நான் ரொம்ப பேச முடியாது. We going to start the ride. ரைடை start பண்ணிட்டு நான் வரேன். ஏசப்பா. ஏய், எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. Hi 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 hi. எல்லாம் கிளம்ப போறோம். பேக் சீட்லாம் தெரியுதா? இப்போ நாங்கெல்லாம் இப்ப திருச்சி கடை, திருச்சி பாலமேடு, பாலமேடு ஜல்லிக்கடை. என்ன என்ன ஜல்லிக்கட்டு? ஆவரங்காடு ஜல்லிக்கடை நோக்கி போட்டு கொண்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் திருச்சி கலிங்கப்பட்டி. நான் போலாமா? சரி, let's start the ride. நான் ஒரு ஒரு பிரேக் நான் வெயிட் பண்றேன் உங்களை. சூப்பர். நான் நினைக்கலடா அவன் இவன்லாம் வருவான், புகழ்லாம் வருவான்னு. திடீர்னு பார்த்தா சர்ப்ரைஸ் ஆகுது. என்னவா?
பெட்ரோல் போடணுமா? எல்லாரும் இந்த டோர் டோரை ஓபன் பண்ணும்போது கேட்டு பண்ணுங்க.
என் ஃப்ரெண்ட்ல
அந்த சைடு நீ போய் அந்த சைடு ஓப்பன் பண்ணாத.
ஏன் அந்த சைடு தான் மெயின், அந்த சைடு தான் பைபாஸ், அந்த சைடு தான் ப்ளூடூத் அதுல தானா?
ஆ. ஏய், ப்ரோ, ஆன் பண்ண ப்ளூடூத் போனீஸ் ஆன் பண்ணு. எப்படி
அங்க பாருங்க, அந்த ஹோம் வந்து தொடுங்க. ரெண்டாவது ரிவர்ஸ் வந்துட்டு இருக்கு.
இந்தாடா மோனிஷ்.
இந்த
We started we started our trip. நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வர்றோம்.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பாருங்க, விநாயகர் சாங் தான்.
ஆ, விநாயகர்
ஆரம்பத்துல எல்லாருமே விநாயகர் சாங் தான் போடுவோம்.
ம்.
அப்புறம் தான் என்னென்ன பாட்டு வருதுன்னு தெரியாது.
போ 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 போதான். என்ன கேட்டா பேசினே போலாம் ஜாலியா.
நாங்க இனவால அது பதினோரு பெரியவங்க ஏச்சு.
சூப்பரா கிளம்பியாச்சு. ஃபர்ஸ்ட் பிரேக்கு இறங்கல, எங்க காத்து அடிக்க போறோம். பெட்ரோல் போட்டு டீசல் ஃபில் பண்ணிட்டு காத்து அடிச்சுட்டு ஃபுல்லா நம்ம பயணம் டுவர்ட்ஸ் திருச்சி. இதோ சொல்றாங்க ஸ்ரீரங்கமா, ஸ்ரீரங்கம் குளியல் செம்ம ஃபன்னா இருக்கும் நினைக்கிறேன். ஃபன்னோ ஃபன்னு, காருக்குள்ளே செம்ம ஃபன் நடக்குது.
ஸ்ரீரங்கம் கோயில், கொள்ளிடம் ஆறு,
ஆ, ஸ்ரீரங்கம் கொள்ளிடமா?
கொஞ்ச நேரம் தண்டி.
ஓகே.
கொள்ளிடம் ஆறு, கொள்ளிடம்.
ஆ, குளியலா?
ஆமா,
இதெல்லாம் பிளான்ல சொல்லவே இல்லையே. எத்தனை நாள் நான் மீட்டிங் போட்டோம், ஒரு நாள் சொன்னீங்களா?
ஓனரே இப்பதான் சொல்றாரு.
அண்ணா சரி வாங்க பாத்துக்கலாம். எங்கண்ணா யார் நான் ஃபீல் பண்றா?
அங்க பாருங்க, கிளார் அடிக்குதா?
ஆ, ஆ ஓகே. ஏய் திட்டுறா திட்டுற மாதிரி இது என்ன அப்படின்ற மாதிரி இது. ஆ ஏதோ மனசு வச்சுக்கோ, ஏதோ விடாத, என்ன சிக்கன் சாப்பிட சொல்லாத.
சார்
என்ன சார்?
கரெக்ட் ஆயிடுச்சா?
இல்ல கனெக்ட் ஆச்சு, இப்போ கட் பண்ணி போட்டா திரும்பி கனெக்ட் ஆக மாட்டேங்குது.
ஏய் அப்படின்னா டெலீட் பண்ணிருங்க ஹிஸ்டரியில.
உன் மூஞ்செல்லாம் ரெண்டு மூணு செகண்ட் காட்ட முடியாது சரியா?
நீ காட்ட வேணாம்டா, எனக்கு தேவையே இல்லை, காட்டவே வேணாம்டா.
நீ வந்து மூஞ்ச காட்டாது. ஏய் என்ன மச்சான் அப்படி திட்டுறான் அவன் ராஜ்குமார்?
யாரு என்னமா?
அவன் கத்துக்கிறது கத்துறான்டா, என்ன போத போத மச்சான் ஊருக்கு திட்டு வந்து இனிமே போனே பண்ணாதான்றான் மச்சான் அவன்.
எதுக்கு? ஓ அதனாலதானா? பண்ண மாட்டேன்னு சொல்லு, ஜாலியா வீட்டு வந்து பேசுவோம்.
அவன் எவ்வளவு இனிமே நான் போனேன்.
இல்ல எல்லாம் அமைதியா இருக்க உள்ள எதுவுமே வேலை செய்யலையே,
என்ன என்ன அமைதியா இருக்கீங்களா அவன்?
எதுவுமே வேலை செய்யல போல இருக்கு உள்ள.
தெரியலையாதான் யார் செஞ்சாங்க?
இல்ல இல்ல ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டே இருக்கு.
எறும்பு எறும்பு கூட எறும்பு கூட கச்ச மாதிரி இல்லையா?
என்னடா கோயில் தான் போறேன்றீங்க, ஆரம்பிச்சிட்டான்றாங்க.
அதுக்குதான் ஆத்துல குளிக்க வைக்கிறோம்.
ஓ பாவம் கழிஞ்சிருமா?
குளிச்சுட்டு அதுக்கப்புறம்
குளிச்சா எல்லாம் கேன்சல் ஆயிடும். அநியாயம் பண்றீங்க நீ.
இல்லைன்னா நீ குளிக்க மாட்ட.
ஏய் நான் எப்படி குடிக்கிறது சார், எவ்வளவு ஆசையா இருக்குமா? நான் தான் வண்டி ஓட்டுனேன், நான் குடிச்சிட்டேன், நான் ஸ்ட்ரைட்டா போய் ஆத்துல இறங்க வேண்டியதுதான்.
நீங்க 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 வீடு நீங்க வீடு எடுத்து சேகர் பையன் கடிச்சிடாதீங்க.
ஆனா
நீங்க வீடு எடுத்து சேகர் பையன் கடிச்சிடாதீங்க.
ஆமா ஹிஸ்டரி எப்படி டெலிட் தெரியலடா. ஏய் நான் ரொம்ப நாள் ஆச்சுடா யூஸ் பண்ணித.
செம்ம ஃபன்னா இருக்கு மச்சான் இந்த கார்ல. அங்கதான் டபுள் ஆகுதா? அங்க பையன் எப்படி இருக்கான்?
ஆ நல்லா இருக்கா.
பிரச்சனை இல்லை. எங்க ஃபர்ஸ்ட் பிரேக்கு இங்க டிமார்ட் வந்திருக்கோம். எங்கன்னா செங்கல்பட்டு மகேந்திரா சிட்டி கிட்ட ஒரு டிமார்ட். சரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு போற வழியில அப்படியே சாப்பிட்டு போறதுக்கு இங்க ஒரு ஸ்மால் பிரேக், அப்படியே யூரினரி பிரேக் எடுத்துட்டு இது போக வேண்டியதுதான். இதுதான் டிமார்ட், மகேந்திரா சிட்டி டிமார்ட். எல்லாம் வந்துட்டீங்களா? கார் பூட்டிடலாமா? எல்லாம் வந்துட்டாங்கல்ல? கார் லாக் பண்ணிடலாம்ல? கார் லாக் பண்ணிடலாம். முதலாளி வந்து எல்லாருக்கும் டிமார்ட்ல ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க.
நீ நீ விட்டு வந்து எடுத்துட்டான் பாரு.
ஸ்நாக்ஸ் பண்ணு பண்ணுங்க பண்ணு பண்ணு. நான் வச்சுட்டு வந்து வந்துட்டான்.
சரி எது வேணாலும் எடாது என்னாச்சு, அங்க ஒரு ஆளுக்கு மூணு மூணு நாலுன்னு சாப்பாடு மாதிரி எடுத்துட்டு போறாங்க. நாற்பது சப்பாத்தி வேற இருக்குது. சரி வாங்க வாங்க. ஏய் கிளம்பு.
ஓனர் சிரிக்கிறானா அழுவானா தெரியல. கிளம்பு கிளம்புன்றான்.
கண்ணாடி அதுக்கு தான் போட்டிருக்கிறேன்.
கிளம்பு கிளம்பு கிளம்புன்றான்.
வாங்கடா, அதெல்லாம் வேஸ்ட் டப்பா தான்.
அதெல்லாம் வேஸ்ட், அதெல்லாம் வேஸ்ட், எது எடுத்தாலும் வேஸ்ட். இனிமேல் ஓனர் முடிவு பண்ணிட்டான், எது எடுத்தாலும் வேஸ்ட்ன்றான். ஐயோ இங்க ஒரு பெரிய ஷாப்பிங் இருக்கு, நாச்சோஸ். இங்க ஒரு பயங்கரமான ஷாப்பிங் வந்துக்குது. பண்ணுதான் போகணும்.
இது சிலர் கொடுக்க வேண்டியது இருக்கு, நமக்கும் இருக்கு.
ம்
எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, ஒரே ஆள் கொடுக்க.
மச்சான் கண்ணாடி அவரு கண்ணுல தண்ணி.
தலைவர் வாயை விட்டாரு, அந்த ட்ரே ஃபுல் ஆயிடுச்சு.
ஊர்ல வீடுகளுக்கெல்லாம்
நான் எவ்வளவு நல்ல பையன் பாருங்க, நான் இது மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஆனா இது எல்லாத்தையும் நானும் சாப்பிடுவேன்.
நாங்க ரெண்டு பேரும்
ஷாப்பிங் முடிஞ்சாச்சு. மச்சான் இங்க எங்க போறான்?
இங்க என்ன சாப்பிடுறது?
சாப்பிட்றதுக்கு ஒரு பிரேக்கு.
ஏதாவது ஒரு இடத்துல நல்ல இடமா பார்த்து பிரேக் நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு.
ஆ பாருங்க, ஸ்நாக்ஸ் மட்டுமே ஒரு ட்ரே ஃபுல்லா. ஃபன்னும் ஃபன்னு தான் அந்த ட்ரிப்பு. வாங்க, பங்கு போடுறாங்க, பங்கு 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 பங்கு. டேய் நீங்க எத்தனை மணி இருங்களா? அப்புறம் அங்க கொடுக்குறது வாங்கிருக்கானா?
சரி மாத்திக்கோ. சாப்பிடறப்ப எப்படி நிப்பாட்டுவாங்க? ஆமா மாத்திட்டு.
ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அடுத்த பிரேக் வந்து நம்ம வந்து லஞ்சில் லஞ்சில் தான் நிற்போம். வெயில் கொஞ்சம் செம்ம வெயில் அடிக்குதுல்ல? நான் நல்ல வெயில் இன்னைக்குல, உள்ளூர்லாம் இல்லை, மணி ஒன்றாவது, சரியான வெயில். ஸோ இங்கே நான் லஞ்ச் பிரேக்கில் மீட் பண்ணுறோம். எங்களுடைய லஞ்ச் பிரேக்கு செங்கல்பட்டு தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் மா மாண்டூரா மாடூர் சொல்லுங்க. அங்கே வந்து லஞ்ச் பிரேக் எடுத்துகிட்டு திருச்சி நோக்கி போக வேண்டியதுதான். செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு ட்ரிப்பு. ட்ரிப்பு சூப்பராக போயிட்டு இருக்குது. நான் லஞ்சு நான் காட்டுறேன். லஞ்ச் லஞ்ச் இல்லை, எங்கள் ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களே சமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஆளுக்கு ஒரு ஐட்டம். அதை தான் இப்போ சா சாப்பிட போகிறோம் ஷேர் பண்ணி.
ஏய் ஆமா, தண்ணி கீழே இறங்கிக்க, அப்படியே உட்காரலாம். கீழே உட்காந்துக்கலாம்.
இது சப்பாத்தியா?
ஏ சம்பளம் போட்டு அப்படியே செருப்பு ஊத்து.
ம், எல்லா ஐட்டம் வெளில வந்து நிற்குது, ஒன்று ஒன்றா வெளில வந்து நிற்குது. நான் காமிக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. எல்லாம் உட்காந்தாச்சு. ஒரு பெட்ரோல் பங்கை பார்த்து மேலே பார்த்து எல்லாம் உட்காந்தாச்சு.
ஏ பிரிங்க பிரிங்க.
ஆமா எல்லாத்துக்கும் என்ன ரெண்டு ரெண்டு வைக்கவா ஃபர்ஸ்ட்?
பாருங்க,
ஆமா வையே, தட்டு கொடுங்க.
சப்பாத்தி இதெல்லாம் சைட் டிஷ்ஷு.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஏய் இலை குத்துறாங்க, அப்படியே குத்துறான்.
ஏதோ நான்வெஜ், முட்டை மட்டும்தான் நான்வெஜ்ஜு.
ஏய் அப்படியே கொடுங்க,
எடுத்துட்டு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரெண்டு.
ஸ்டார்டிங் லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறமே ஹெவியாக போகும்.
எனக்கு இலைய கொடுத்துரு.
இதுல ரெண்டு இருக்கு.
இல்ல அவருக்கு முட்டை இல்லை.
சப்பாத்தி சப்பாத்தி சப்பாத்தி. நம்ம நார்த் இந்தியன்ஸ், நம்ம ரிப்பு, சிப்பன், சேகர்லாம் சேர்ந்து இவ்வளோ சப்பாத்தி சாஃப்டாக பண்ணியிருக்காங்க.
அது கண்ணு அந்த கண்ணு ஊத்துற கண்ணு
இவ்வளோ நேரம் ஆகுது, சாஃப்டாக இருக்குது சூப்பராக சப்பாத்தி.
சாரி வச்சுக்கலாம். ஒரே பிளேட்ல மூணு பேர் சாப்பிடலாம்.
அப்புறம் இது யார் அந்த முட்டை?
ரவீனா ரவீனா.
ரவி அண்ணா முட்டை, தக்காளி தொக்கு, தொக்கு விடா
ஏய் முட்டையை போடுறா.
இருங்க, அவங்களுக்குலாம் பிளேட் இல்ல
தொக்கு தொக்கு தொக்கு.
சரி வா, அந்த இலையில போய் எடுத்துக்கலாம்.
சார். முட்டை நமக்கு கொடுங்க சார்.
யாரு பிளேட் இல்லை கூட நானா ஒன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
இலை இலையில இருக்கு, இலை இருக்குல்ல, இலை.
இரு, வரேன் வரேன் வரேன்.
சூப்பர், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது.
எல்லாரும் பேசி ஈஸி விளையாண்டு.
ஓகே,
அதெல்லாம் இல்லை. என்னடா
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
என்னடா இதெல்லாம் பிரிச்சு எல்லாருக்கும் கூட இடம் இல்லையா?
சப்பாத்தி எப்படி சொல்லலாம்? சப்பாத்தி
என்ன ஒரு ஆள் பிளேட்டு
ம்
அண்ணா கரண்டி எடுத்துக்கணும், முட்டை கரண்டி எடுத்து.
டேய்
பரவாயில்லையா?
பரவாயில்ல, எடுத்துக்கணும்.
இல்ல நீ சாப்பிடணும்ல.
இல்ல எனக்கு வேணாம், நான் சாப்பிட்டேன்.
சார் உருளைக்கிழங்கு
இதுண்ணா உருளைக்கிழங்கா?
என்ன? ஆமா ஆமா, உள்ள எடுத்துங்க எடுத்துங்க. ம் வைடா வைடா, தக்காளி தொக்கு வைடா போட்டு
இது வந்து உருளைக்கிழங்கு
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கேருந்து இப்போ கிளம்ப போகிறோம். செம்மையாச்சு. சப்பாத்தி, தக்காளி தொக்கு, முட்டை தொக்கு, உருளைக்கிழங்கு தொக்கு எல்லாமே அட்டகாசம். எல்லாம் சாப்பிட்டு இப்போ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதுதான்.
தண்ணியா இருக்கணும்.
அநேகமாக அடுத்த பிரேக் வந்து ஒரு காஃபி பிரேக்காக இருக்கலாம். ஒரு நாலஞ்சு மணிக்கா சீக்கிரமாக போயிடணும்.
இதில் பிடிங்க, இதில் பிடிங்க. டம்ள வாங்கி எடுத்து ஊற்றிங்க.
கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு குளிக்க பிளான் பண்ணுறாங்க.
அது ஈஸியாக இருக்கும். அது கீழே கீழே ஊற்றிடும் வேஸ்டா.
இப்போ நிறைய பிரேக் இருக்கவங்க கிளம்ப போக போகிறோம். சரி, நான் அடுத்த பிரேக்கில் மீட் பண்ணுறேன். சரிங்களா? ஐயோ
எங்கப்பா சிப்ஸ் போயிடுங்கப்பா. ஒன் சிப்ஸ் உனக்கு தான்ப்பா தெரியும், எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்?
ஆ எடுத்து வச்சுட்டு எல்லாம் பண்ணுற பாருங்களா?
ஆ
ஆ
ஒன் சிப்ஸை நாங்கள் எடுத்து என்னப்பா பண்ண போகிறோம்?
அதெல்லாம் எடுத்து வச்சு பின்னாடி கிடந்தது அந்த இடத்துல.
நாங்கள் நாங்கள் எடுக்கணும்னா நாங்கள் அங்கேயே எடுத்துருப்போம். ஆ
We are starting. எங்கடா மோனஸ் இதோ ஸ்ட்ரைட்டா டீ பிரேக்கா?
அவ்வளவுதான். இது ஒரே ஸ்ட்ரைட்டு நம்ம Srirangam தான்.
Tea break, tea break, coffee break கொடுக்க மாட்டீங்களாடா?
ஏண்டா
அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டா அங்க குளிச்சுட்டு எதுவுமே கிடையாது.
ஏய் போடா. இந்த அண்ணா
ஆமா, எங்க டீ கடை போட்டல. என்ன சொன்னா அவரு பயிரா இல்ல வேற எதுமான்னு தெரியலையே.
அடுத்த குவார்டர் அடிக்கிற பிளான் போட்டாருண்ணா அவரு. ஏய் மகேஷ் இல்லடா.
ஆஃப்டர் லஞ்சு பற பற பறன்னு நாலு அஞ்சு ஆகுது. இப்போதான் ஒரு டீ பிரேக்கு நின்று இருக்கோம். இங்கே ஸ்ரீ அம்மன் ஃபார்மர்ஸ் சொல்லிட்டு இன்னும் இங்கேருந்து ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது திருச்சிக்கு. இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் போயிடும்னு நினைக்கிறேன். ஒரு டீ பிரேக் வந்திருக்கோம். இளநீ டீ இல்லையா? இளநீ தான் இருக்கா?
எள்ளுங்க அண்ணா, இப்போ எள்ளு கடைக்கு வந்திருக்கோம்.
டீ பிரேக் இல்லையா? டீ இல்லையா? No tea,
சைனாவெல்லாம் ஸ்கூல் ஒரு வாட்டம் போட்டு கொடுத்துட்றாங்க.
இளநீ பிரேக்.
வேற எதாவது வேணுமா பாருங்க.
இளநீர் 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 இளநீர். நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கு. வித்தியாசமாக இருக்கு கடை. இங்கே நிறைய இளநீ நிறைய இளநீ இருக்குது. ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ் ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ், நட்ஸு.
பாத்ரூம்
செம்மையாக இருக்கு இளநீ. என்னன்னா இந்த இளநீ இருபத்தஞ்சு ரூபாவாம். நாங்கள் போய் இதெல்லாம் ஐம்பது ரூபா குறைஞ்சி நாங்கள் ப வாங்கினதே இல்லை. செம்ம சைஸாக இருக்குது இளநீ, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இருபத்தஞ்சு ரூபாலாம் வாய்ப்பே இல்லை. ஏய் மச்சான், எப்போ அது அண்ணன் வச்சுருது?
வேற இதே தாண்டி அடுத்த டோலு, லாஸ்ட் டோலு திருச்சிக்கு முன்னாடி சமயபுரம் டோலுக்கு முன்னாடி டோலு, அதுல இருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது லெஃப்ட் சைடுல வரும்.
திருச்சி முன்னாடி டோலு. ஆ ஆ ஸ்ரீ அம்மா ஃபார்ம்ஸா? ஃபார்ம்ஸ் செம்ம சீப், சூப்பர் டேஸ்ட்.
இன்னொன்று வேணுமா?
பேனரே போட்டாங்க பாருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மேலே ஏற ஏற இருக்குது. Twenty twenty five. Sri Amma farms இளநீ ஃபார்ம்.
ஏய் மெட்ராஸ் இடத்துல போடுவானுங்க முப்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபான்னு போடுவான்.
அத்தாடி ஃபேமிலி கூப்பிட்டு வரும். ஆ இதெல்லாம் ஐம்பது ரூபா மச்சான் இந்த சைஸ்லாம்.
இல்ல இல்ல முப்பது ரூபா இருபது ரூபான்னு போடுவான்.
ம்
கீழே எல்லாம் ஐம்பது அறுபது போட்டு ஏமாத்துறான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது முப்பது ரூபாய்க்கு தேங்காய் தான் இருக்கும் பரவாயில்லையா அப்படின்னு இப்போ பையனுக்கு வாங்குறேன்டா, அரும்பாக்கத்துல வாங்குறேன் நாற்பது ரூபாய்க்கு அவ்வளோ முக்கால் செம்பு வருது தண்ணி நாற்பது ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
இன்னொரு இடத்துல போய் கேட்கறேன், அப்படியே அஞ்சுக்கிற சிக்னல்ல அறுபது ரூபாய். அறுபது ரூபாய்க்கு அவன் என்ன சொல்றாரு, தண்ணியே இல்லை அதுல.
சத்தியமாக இருபத்தஞ்சா செம்ம ஒர்த்து மச்சான் இது. ஆ சூப்பராக இளநீ குடிச்சாச்சு. இங்கேருந்து ஆஃப் அன் ஹவரில் போயிடலான்றான். பார்க்கலாம். திருச்சி தான் அது ஸ்டாப்பு. ஸ்ரீரங்கம் கோயிலுன்றான். நான் தெரில, நான் திருச்சி போயிடுவோம் ஆஃப் அன் ஹவரில். அங்கேருந்து தான் ஊர். அநேகமாக ஊர் போகிறது சாயங்காலம் ஆகும்னு நினைக்கிறேன், ஈவினிங் ஆகும். அவ்வளோதான். நல்லா இளநீ குடிச்சிட்டு செம்ம வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. அந்த மாதிரி இளநீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இதோட அடுத்த ஸ்டாப் வந்து ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்தில் போய் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.